அவதங்காளரண்மானைக்கோ பார்வதியம்மன் அவதானோடி போறேன் என்றாள் பார்வதியம்மன்.
தானோடி வாராவா பார்வதியம்மன்.
அவமாரியாரன்மானைக்கோ பார்வதியம்மன் அப்படி மலமலன்றி போகலுட்டாள் பார்வதியம்மன்.
அவ மளமளண்டு ஓடி வந்தார் பார்வதியம்மன்.
அவதரியாரன்மானைக்கோ பார்வதியம்மன் படிச்சு கீரமாய் வந்தும் நின்றேன் பார்வதியம்மன்.
அவ சீக்கிரமாய் வந்தும் நின்றேன் பார்வதியம்மன்.
அக்காளே, வாருங்கள், வாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள் அக்காவே.
நான் அமர்வதற்கு வரவில்லை.
அப்போ எதற்காக இங்கு வந்தீர்கள்?
எளிய தங்காய், எனக்கு நாதன் உனக்கு அத்தாராகிய சிவனுக்கு என்ன வேலை செய்தாய்?
அக்கா, என்ன வேலை செய்தேன் அக்காளே?
அவரிடத்தில் கண்டதுரமாலையை வாங்கியதமல்லாமல் திருப்பி அவருக்கே போட்டு விட்டாய.
அல்லாமல் ஆமாம் அக்காளே.
அவன் மீது போட்ட முட்டையும் எடுத்துக்கொண்டு பூலோகத்தின் கண்ணை சென்று விட வேண்டும்.
அக்காளே, அவர் மேல் போட்ட முத்தை நான் எடுப்பதாக இருந்தால் எனக்காக வேண்டிய பொங்கல் பூசைகள் தாங்கள் செய்திட வேண்டும் அக்காளே.
சரி, அப்படி ஆசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். தங்களுக்காக உன்னுடைய பொங்கல் பூஜை செய்கிறேன்.
அப்படியே ஆகட்டும்.
ஆவாபட்ட ரூபம் தானெடுத்தோ பார்வதி அம்மன் அவா பொங்காலுலை பார்த்து வைத்தாள் மாறிதறிக்கானால்.
பொங்கலுலை வந்து வைத்தார் மாரிதவிக்கானால்.
அவ கமுகம் பூச்சம்பாரடி பார்வதியம்மன் கே கழுவி ஊழையிட்டாள் மாதிரவிக்கானால்.
கோதழுவி உலையில் வைத்து விட்டார் மாரிதவிக்கானால்.
ஆவா உடைக்கா நல்ல தங்காய்களாம் பார்வதியம்மன் படியோராயிரம் குவியல்களாம் மாரிரவிக்கானால்.
ஓராயிரம் பொரியல்களாம் மாரிதவிக்கானால்.
அவ தேடித்தான் ஐயா பார்வதியம்மன் தேவடியல் நல்ல இளம்பாயமாம் மாரிரவிக்கானால்.
வெண்ணீரு தனித்தனால் மாரிதவிக்கானால்.
அவாயினாத வாழைகளாம் பார்வதியம்மன் படியிடச்சராயி மாறிதேவிக்கானாய்
சீக்கிரமும் போட்டேனால் மாறிதேவிக்கானார்.
அவகத்தோடு வெற்றிலையாம் பார்வதி அம்மன் படிக்கமுகோடு லம்பாக்காம் மாரிதேவிக்கானாய்.
கமுகோடு லம்பாகாம் பார்வதியம்மன்
அவ சாம்பிராணி வாசனையாம் மாரிதேவிக்கான ஜெகத்பூரதி பார்வதி அம்மன்.
அவகற்பூரவதனையாம் பார்வதியம்மன்
ஆவாபங்கள் பூஜை தான் மூடித்தோம் பார்வதி அம்மன் பிரியமுடன் தானழைத்தாள் பங்கையரை தானும்.
அவ பெரியமுடன் பொங்கலிட்டாள் பார்வதியம்மன்.
அடியே தங்காள், தங்களுக்காக வேண்டிய பொங்கல் பூஜைகள் எல்லாம் முடிந்து விட்டது.
அக்காளே.
இந்த பொங்கல் பூஜைகளை ஏற்றுக்கொண்டு அத்தாரின் மேற்போட்ட முத்தையும் எடுத்துக்கொண்டு பூலோகத்தின் கண்ணே சென்று விட வேண்டும்.
அக்காளே, இந்த பொங்கல் பூசை எல்லாம் எனக்கு தொட்டு திலகமிடக்கூட போதாதே அக்காளே.
அடியே சண்டாய், என்னிடத்தில் ஆடு மாடு கொண்டு நிற்கிறதா? நீ நாளாக செய்யணும் பார்த்தேன். உனக்காக வேண்டிய அரபலின் அரபலை எடுத்துக்கொண்டு அத்தாரின் மேற்போட்ட முத்தையும் எடுத்துக்கொண்டு பூலோகத்தின் கண்ணே சென்று விட வேண்டும்.
அப்படியே செய்து வருகின்றேன் அக்காளே.
சென்று வருகின்றேன், சென்று வருகின்றேன்.
தாங்கள் சென்று வாருங்கள்.
அப போராவாம் போராவாம் பார்வதி அம்மன் யூரவன் நானதோர் மல்லிகைக்கு சபையோரைகளும்
பொன்னானதோன் மாளிகைக்கோ சபையொருகளும்
அங்கே மந்திரவள் தனே முத்துமாரி அம்மன் இப்போ மடி கொண்டால் உரத நில மரிதேவி அம்மன்.
மடி கொண்டால் ஒரு தனிலே மரிதேவி அம்மன்.
இந்திரனர் வஜலில முத்துமாரி அம்மன் இப்போ இரும கட கவு கொண்டால் மரிதேவி அம்மன்.
எருமகணாகமு கொண்டால் மரிதேவி அம்மன்.
அங்கே பரமசிவன் வஜலில முத்துமாரி அம்மன் பரு பத்ம ஜுமோ கவு கொண்டால் மரிதேவி அம்மன்.
பற்பதுவும் கவு கொண்டால் மரிதேவி அம்மன்.
அங்கே நலு தத நலு சந்தே முத்துமாரி அம்மன் இப்போ கரபலியும் தனே மரிதேவி அம்மன்.
நறுவலியும் தானெடுத்தால் மரிதேவி அம்மன்.
அங்கே சிவநாதை தடி எல்லாம் முத்துமாரி அம்மன் அவாசிக்கு ரமை புகழுடல் மரிதேவி அம்மன்.
சீக்கிரமாய் போகலுட்டால் மரிதேவி அம்மன்.
அங்கே அந்தார் மேல் போட்ட முத்தை முத்துமாரி அம்மன் இப்போ அதிச்சுருக்காய் தானே எடுத்தால் மரிதேவி அம்மன்.
அதை சுருக்காய் தான் எடுத்தாள் மரிதேவி அம்மன்.
அங்கே சிவனார் மேல் போட்ட முத்தை முத்துமாரி அம்மன் இப்போ சீக்கிரமாய் தானே எடுத்தால் மாரிதேவி அம்மன்.
சீக்கிரமாய் தான் எடுத்தாள் மரிதேவி அம்மன்.
யாரங்க இந்த முத்துக்களை எல்லாம் அளந்து கட்டுங்கள் பார்க்கலாம்.
அப்படியே இருந்து கட்டினோம் அம்மா.
எதற்காக அளந்து கட்ட மாட்டீர்கள்? சரி, நானே அளந்து கட்டுகின்றேன், நீங்கள் சென்று வாருங்கள். நானும் முக்காலி மீதமர்ந்து முத்துமாரி அம்மன் மூன்று படி முத்தளந்தே.
முத்து மாரியம்மன் முன்றுபடி முத்தளந்தே
நானும் நகாலி மீதமர்ந்து முத்துமாரி அம்மன் நான்கு படி முத்தளந்தே.
நாலுபடி முத்தளந்தே
நானும் வங்காளி மீதமர்ந்து முத்துமாரி அம்மன் அஞ்சு படி முத்தளந்தே.
நானும் அஞ்சுபடி முத்தளந்தே.
சரி, நல்லதும். முத்துக்கள் எல்லாம் அளந்து கட்டி விட்டேன். இதில் மூன்று முத்துக்கள் எஞ்சி இருக்கின்றது. இதில் ஒரு முத்தை எடுத்து ஆகாயக்கண்ணை எறிந்து விடுவோம், அது நட்சத்திரங்களாக ஒளியட்டும். என்னும் ஒரு முத்தை எடுத்து கடல் மார்க்கம் எறிந்து விடுவோம், அதில் முருகை கற்களாக காட்சியளிக்கட்டும். என்னும் ஒரு முத்து எஞ்சி இருக்கின்றது, அதை தரை மார்க்கமாக எறிந்து விடுவோம், அருகில் முடிச்சாகவும் கோரையில் கிழங்காகவும் போக கடவது.